நான் ஸ்ட்ரைட்டாவே கேக்குறேன், நீ என்ன ஜாதி?
ஹேய்,
மாட்டுக்கறி திங்கிறவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. அதை திங்கிறவங்களாம் பாவம் பண்றவங்க.
மாட்டுக்கறி ஒரு சாதாரண கறி. அத சாப்பிடுறவங்கள ஏன் இப்படி தீண்ட தகாதவங்க மாதிரி ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன குரு?
ஆ வா மலர். என்ன கல்யாணம் எல்லாம் பண்ணிட்ட போல, சொல்லவே இல்ல.
அதெல்லாம் எதுக்கு, பிரியாணி மசாலா குடு.
ம். என்ன வீட்ல இன்னைக்கு பிரியாணியா?
ஆமா,
என்ன கறி பிரியாணி?
எப்பவும் போலதான் மாட்டுக்கறி பிரியாணி.
ஓ, இன்னைக்கு நம்ம வீட்லயே மாடு குழம்பு தான். ம்.
அப்படியா? எவ்வளவு ஆச்சு?
10 ரூபா. ம். ஏமா என்னம்மா பொருள் வாங்கம்மா போற?
நீ யாருன்னு தெரியாம உன் கடைக்கு வந்துட்டேன். உன் கடையிலலாம் நான் பொருள் வாங்க மாட்டேன்.
அப்படி மேடம் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
உன் பேர் என்ன?
குரு.
உன் முழு பேர் என்ன?
என் முழு பேரும் குரு தான். என்ன என் பேர்ல ஏதாவது அர்ச்சனை ஏதாவது பண்ண போறியா என்ன?
ஏய்,
ம்.
நான் ஸ்ட்ரைட்டாவே கேக்குறேன், நீ என்ன ஜாதி?
ஹேய், என்னம்மா லூஸ் மாதிரி பேசுற? உனக்கு என்ன இந்த ஜாதிக்காரங்கிட்ட தான் வாங்கணும், இந்த ஜாதிக்காரங்கிட்ட எல்லாம் வாங்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? உன்ன மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த ஊர் உலகத்துல எவனுமே உருப்பட மாட்டான். இந்த ஊரே நாறி போயிடும்.
நான் உன்கிட்ட பேசுனனா?
எனக்கும் உன்கிட்ட பேசணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல, புரியுதா?
சி,
ஆனா பட்ட பகல்ல ஒரு கடைக்காரன்ட்ட வந்து நீ என்ன ஜாதின்னு கேக்குற, வாங்கின பொருள்லாம் அப்படியே வச்சுட்டு சீன்னு சொல்லிட்டு போற, என்ன உனக்கு?
இங்க பாரு, நான் ரொம்ப சுத்தம் பாக்குறவ. மாட்டுக்கறி திங்கிறவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
ம்.
அதை திங்கிறவங்களாம் பாவம் பண்றவங்க. மாடுல கடவுள் இருக்காரு. அதை திங்க உங்களுக்குலாம் எப்படிதான் மனசு வருதோ, பாவிங்களா.
ம்ஹும்.
அப்படி இருக்கும்போது மாட்டுக்கறி திங்கிற இவன் கடையில நான் எப்படி பொருள் வாங்க முடியும்? மாட்டுக்கறி திங்கிறவங்களெல்லாம் ஊரை விட்டே முத ஒதுக்கி வைக்கணும். சீ!
அப்படியா? அப்போ இந்த கோழிக்கறி ஆட்டுக்கறி இது திங்கிற வழக்கம்லாம் இருக்கா?
ஆ, சாப்பிடுவோமே.
ஆ? அப்போ இந்த கோழில ஆடுல எல்லாம் உங்க கடவுள் இல்லையோ?
ஏய்,
சரி, அதெல்லாம் விடு. மாடுல உங்க கடவுள் இருக்குல்ல, அப்போ அந்த மாடு குடுக்கற பாலை மட்டும் கறந்து கறந்து குடிக்கிறீங்க, அப்ப எதுவும் தப்பா தெரியல?
ஆமா ஆமா.
இத பாரு, மாட்டுக்கறி ஒரு சாதாரண கறி. அத சாப்பிடுறவங்கள ஏன் இப்படி தீண்ட தகாதவங்க மாதிரி ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன கேவலமான மைண்ட் செட்டோ. உங்கள மாதிரி பேசிட்டு இருக்கிற ஆளுங்களா தான் இந்த ஊர்ல இருக்கிற எல்லா அட்டுழியத்தையும் பண்ணிட்டு திரியறவங்க. இத பாரு, மாட்டுக்கறி உனக்கு திங்க பிடிக்கலன்னா நீ ஒதுங்கி போ, எங்களை ஒதுங்கி போ சொல்லாத. அப்புறம் இந்த ஜாதி கீதின்லாம் வெளில பேசிட்டு சுத்தாத, புரியுதா? கிளம்பு.
ஏமா நீ என் கடையில பொருள் வாங்கினதுக்காக என்னால மாட்டுக்கறி சாப்பிடாம இருக்க முடியாது, புரியுதா?
இவங்களெல்லாம்.
போமா.
அடச்சி.